ரொம்ப நன்றி சார் எதுக்கு என்ன இந்த கேஸ்ல இருந்து காப்பாத்தினதுக்கு அதெல்லாம் என் கடமை தானப்பா சரி நீ எதுக்கு இதுல இன்வால்வ் ஆன இதெல்லாம் செய்யறதுக்கு வேற ஆளுங்க இருக்கிறாங்கல்ல அப்படி செஞ்சிருந்தா உன நான் இத விட சீக்கிரமா வெளியில கொண்டு வந்திருப்பேன் நான் அவள சின்சியரா தான் சார் லவ் பண்ணேன் ஆனா அவ எனக்கு நோஸ் கட் கொடுத்துட்டா எனக்கு கிடைக்காதவ வேற எவனுக்கும் கிடைக்க கூடாதுன்ற வெறியில நானே அவன் ஆசை வச்சு ஊத்திட்டேன் சார் விக்டர் கூல் பாஸ்ட் இஸ் பாஸ்ட் வாட்ச் யுவர் ஃபியூச்சர் பிளான்

Dalam berdua, oke, okay, sir. Papa, nandri, hmm. bye, sir. Happy journey, thank you. Journey. காப்பாத்தியே அவனால பாதிக்கப்பட்டவதான் எனக்கு உனக்கு எந்த சம்மதம் கிடையாது இருக்கு உன்னால ஒரு குற்றவாளி நிரபராளி ஆயிட்டான் எனக்கு தேடி வந்த கிளைண்ட் காப்பாற்ற வேண்டியது என்னோட கடமை எதை மேடமே சட்டத்தை படிச்சுட்டு நியாயத்துக்கு போராடாம அநியாயத்துக்கு துணை போவியா உன்ன மாதிரி ஒரு சில வக்கீலாலதான் வக்கீல் தொழிலுக்கே கெட்ட கொடுப்பில் விளையாடுவேன் பேகோதாவில் குதிச்சிட்டீங்களா ஆமா ஜீவா நானும் எவ்வளவு நாள் தான் வெயிட் பண்றது ஆனா நீங்க முன்ன பின்ன அந்த கீ ஏதோ பாத்திருக்கீங்களா நீங்க முன்ன பின்ன சாமியை பாத்திருக்கீங்களா சார் அது அது உணர்வு மட்டும் தானே சார் முடியும் அப்படிதான் ஜீவா எதுவும் நல்லதுன்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா கெட்டதுன்னு ஒண்ணு இருக்கும் தெய்வமே என்ன மன்னிச்சிருங்க எல்லாம் கரெக்டாக லாஜிக்காக அடிக்கிறீங்க இதுமேலாம் நான் உங்கள்கிட்ட எந்த கேள்வியும் கேட்க மாட்டேன் இந்த படத்தை ஜாலியாக முடிச்சிடுவோம் எல்லா விஷயத்துக்கும் அனுபவம் தேவையில்லை ஜீவா கேள்வி ஞானம் இருந்தாவே போதும் எல்லாரும் பேய் கதை தான் கேட்குறாங்க இல்லைண்ணா இன்னும் டென்ட்டுக்கு பணிடுறானு எனக்கே அட்வைஸ் பண்ணுறாங்க அதான் நானும் கலைஞனாக மட்டும் இல்லாமல் வியாபாரியாக மாறிட்டேன் சாரி சார் அண்ணா எனக்கு பொதுவாக இந்த பேய் படங்களெல்லாம் பெருசாக பிடிக்காது சார் சார் மக்களுக்கு எது பிடிக்குதோ அதை கொடுக்கறதா சார் சினிமாக்காரங்களோட வேலை நமக்கு எது பிடிக்குதோ அதை எடுத்து ரசிக்கிறது இல்ல சார் இந்த பேஸ்புக்லயும் வாட்ஸ்ஆப்லயும் படத்தை கொண்டாடி எந்த பிரயோஜனமும் இல்ல சார் தியேட்டர்ல ஓடணும் சார் கல்லா கட்டணும் நமக்கு ரிவ்யூ முக்கியம் இல்ல சார் ரெவன்யூ தான் முக்கியம் டப்பு வரணும் அப்பதான் சார் சினிமா நல்லா இருக்கும் வாஸ்தவம் தான் உடவே இயக்குனர் நீங்க எவ்வளவு கதை வச்சிருக்கீங்க மூணு கதை வச்சிருக்கேன் சார் பௌகபலி மாதிரி ஹை பட்ஜெட்ல ஒரு கதைராட்சசி மாதிரி மீடியம் பட்ஜெட்ல ஒரு கதை அறிவ டுலெட் மாதிரி लो பட்ஜெட்ல ஒரு கதை வச்சிருக்கேன் சார் நல்ல ப்ரொデューசர் இருந்தா சொல்லுங்க சார் தமிழ் சினிமா சூப்பரா தெரிஞ்சு வச்சிருக்கீங்க கூடிய சீக்கிரமே இயக்குனர் ஆவீங்க थैंक சார் ஓடும் சேசன் ஜீபோ ஒரு சீன் சொல்ல மாட்டேன் மூணு கதை வச்சிருக்கயா எல்லா டேய் ஏதோ மைண்ட் வாய்ஸ்ல திட்டன்னு தெரியுது பாத்து பேசு யாரு ஹலோ ஹலோ சார் கொஞ்சம் ஜீவா கிட்ட ஃபோன் கொடுக்க முடியுமா இருங்க ஜீவா உனக்கு தான் போன் எனக்கா இங்க கட் இருக்கேன் அம்மா அந்த டைரக்டர் நம்பர் உங்களுக்கு எப்படி கிடைச்சது? ஆமா அவர் பெரிய ஸ்பீல் பர்க்க அவர் நம்பர் கண்டுபிடிக்கிறது நான் அவ்வளவு பெரிய கஷ்டமா? எங்க ஆபீஸ் ரிசெப்ஷன்ல கேட்டா அவ கொடுக்க மாட்டல என்ன நம்பர்? இந்த சின்ன விஷயம் கூட தெரியல நீ எல்லாரும் சவுண்ட் இன்ஜினியர். சரி சரி மனது வாங்காத. உன நம்பி எங்க அப்பா இந்த ஸ்டுடியோ வெச்சிருக்கார் பாரு அவரை சொல்லணும். நீ குட்டி சாலிங் நான் ஒத்துக்கறேன். உனக்கு நான் எவ்வளவு நேரம் வெயிட் பண்றது? சரி கத்தாத கத்தாத நான் வந்திரறேன் இன்னும் 10 நிமிஷத்துல ஆயி ஓகே. சரி சீக்கிரம் வா. பை ஃபோன். ஓகே. சார் ஒரு अर्जेंट வர்க் நாளைக்கு இந்த வேலைய முடிச்சிரலாமா? என்ன லவ் மேட்டரா?

என் செல்ல ராட்சசியோட பர்த்டே அது ஒரு நாலு வருஷத்துல ஒரே ஒரு தடவை வர ஸ்பெஷல் டே இன்னைக்கு விஷ் பண்ண மிஸ் பண்ணிட்டேன்னா அப்புறம் ஃபோர் இயர்ஸ் வெயிட் பண்ணும் அதனாலதான் உன் பிறந்த நாள் அன்னைக்கு நான் ஜாலியாக வந்துட முடியாதுல்ல ஷாப்பிங் போனியா வீட்டுக்கு வீட்டுக்கா இந்த கிஃப்ட் உனக்கு பிடிக்குமா தெரியல ஆனா எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த செயின் யாரோடது என் அம்மாவோடது

உனக்கும் எனக்கு பிடிக்கிற மாதிரி ஒரு பேரு யோசிச்சு கண்டுபிடிச்சிருக்கேன் என்ன பேரு இசை இசை நமக்கு எந்த குழந்தை பொருந்தாலும் இந்த பேரு வைப்பம் ஜீவா இப்ப கிளம்பலாமா ஓகே நீ கிட்ட ஒரு கிஃப்ட் கேட்டிருந்தால லைவ் ரெக்கார்டிங் சவுண்ட் மைக்ரோஃபோன்

நாளை காலையில் பதினோரு மணிக்கு வீட்டுக்கு வந்துரு ஜீவா ஏ ஸ்டுடியோல தான் வேலை ம் அவனை பத்தின ஃபுல் டீட்டெயில்ஸும் இந்த ஃபைல்ல இருக்கு ஓகே சார் இந்த ரொம்ப சீக்கிரட்டா இருக்கணும் சரி சார் வேலையை முடிச்சுட்டு பேலன்ஸ் வாங்கிட்டு போ குயிக் அண்ட் ஃபாஸ்ட் யூ சார்

சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் இப்படி அப்செட் ஆகாது ஜென்சி சின்ன சின்ன விஷயங்கள் தான் காதலுக்கே சுவாரஸ்யம் அது சரி பட் நம்ம இப்போ எல்லாத்தையும் பேசிட்டோம்னா நாளைக்கு கல்யாணத்துக்கு அப்புறம் என்னடா பேசுறது கல்யாணத்துக்கு அப்புறமும் வெறும் பேச்சு தானா என்ன சொன்ன சும்மா சொன்ன உங்க கூட ரொமான்ஸ் பண்ண யார் வந்தா உனக்கு யூஸ் ஆகுமேன்னு மைக்ரோஃபோன் கொடுத்துட்டு போலான்னு வந்த ரொம்ப நாளா வாங்கலாம்னு இருந்தேன் தேங்க்ஸ் டா இந்த தேங்க்ஸ் அவரின்ற வார்த்தைல எல்லாம் நமக்குள்ள வேண்டாமே ஓகே ஜென்சி

இன்னைக்கு நம்ம ஸ்டுடியோல வேற எந்த ஒர்க் இல்லையடா ஆமா இல்லடா ஒரு நாள் அது நம்ம ரிலாக்ஸ் ஆயிரப் போண்டா மச்சி எப்ப பார்த்தாலும் ஸ்டுடியோ சவுண்ட் லைவ் டப்பிங் லட்டு லொஸ்குனே சச்சா முச்சான இருக்குடா ஒரு இரிட்டேட்டிங்கா இருக்கு நீ எவ்வளவு நாள் தான் அந்த புக் மட்டும் படிச்சிட்டு இருப்ப கொஞ்சம் லைட்டா பிராக்டிகல் எல்லாம் பண்ணலாம் மச்சி என்ன சொல்ற மச்சி ஓவர் கத கதடா நான் என்ன சொல்றேன் உனக்கு பியரா வாடா ஒன்னு பியர்

போ மெடிக்கல் ஷாப் பாக்கி என் சேஃப்டி முக்கியம் இந்த கொரோனா காலகட்டத்தில் சொல்றாங்கடா மாஸ்க் எல்லா இடத்துக்கும் முக்கியம்

உத்தரவிடங்கள் சார் இவ்வளவு நடிக்காத உனக்கு செட் ஆகல கொஞ்சம் கொஞ்சம் நான் இப்ப கிளம்புறேன் எக்யூப்மெண்ட் எல்லாம் எடுத்துட்டு என் பிரியாடி வா சண்டாலா சூரிய ஓனர் பண்ண லவ் போனாலும் பண்ண இவன் பண்ற செட்ட தாங்க முடியல ஏதோ டூரிஸ்ட் ஸ்பாட்டுக்கு வந்த மாதிரியே சொல்லிட்டு போறான் பாரு திங்க போனா மச்சான் இவா மச்சான்

உசுரோட இருக்கும் போது ஒழுங்கா தூங்குச்சிங்களோ இல்லையோ அதுங்களோ தொந்தரவு பண்ணாதீங்க புரியுதா நீங்க போயிட்டு வாங்க